திருத்தொண்டர் புராணம் என்னும் பெரிய புராணத்திலே தடுத்தாட்கொண்ட புராணம் சுந்தரரின் வரலாற்றை பார்த்து கொண்டிருக்கிறோம். தில்லை சிதம்பரத்திற்கு சுந்தரர் வந்து சேர்ந்திருக்கிறார். நேற்றைக்கு அவர் ஊருக்குள் வந்தது, ஊர் எப்படி இருந்தது, மாட வீதிக்குள்ளே அவர் நுழைந்தது, அவரை மக்கள் எதிர்கொண்டு வரவேற்றது என்று பார்த்து கொண்டிருந்தோம். ஆடு தோகை புடை நாசிகள் தோறும், அரணி தந்த சுடர் ஆகுதி தோறும், மாடு தாமம் அணி வாயில்கள் தோறும், மங்கள கலசம் வேதிகை தோறும், சேடு கொண்ட ஒளிர் தேர் நிறை தோறும், சென்னல் அன்னமலை சாலைகள் தோறும், நீடு தன் புனல்கள் பந்தர்கள் தோறும், நிறைந்த தேவர் கணம் நீளிடை தோறும் அப்படின்னு ஒரு பாடலை வைத்திருக்கிறார் சேக்கிழார் சுவாமிகள். இந்த பாடல் என்னன்னா, சிதம்பரத்திலே எப்படி என்னென்ன விஷயங்கள் நடைபெற்று கொண்டிருந்தன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். ஆடு தோகை புடை நாசிகள் தோறும் அப்படின்னா ஒவ்வொரு இந்த வாயில்களிலும் கோவிலுக்கு போறாரு இல்லையா, அங்க அந்த திருத்தலத்தினுடைய கோபுர நுழைவாயில் இருக்கே, அங்கெல்லாம் மயில்கள் ஆடிக்கொண்டிருக்குமா. அரணி தந்த சுடர் ஆகுதி தோறும் அப்படின்னா யாகசாலைகள் இருக்கின்றன, அங்கெல்லாம் இந்த சுடர் யாக வேள்வி தீ அதனுடைய பிரகாசம் நிறைந்திருக்கிறதாம். மாடு தாமம் அணி வாயில்கள் தோறும், ஒவ்வொரு வாசலும் மலர்களால மலர் மாலைகள், நம்ம நில மாலை அப்படின்னு சொல்லுவோம் பாருங்க, கிரகப்பிரவேச அன்னைக்கு மட்டும் போடுவோம், அது எப்பவுமே இருக்குதான். வாசலுக்கு வாசல் அப்படி தோரணம் போல மாலைகளே போட்டிருக்காங்களாம். அதை சொல்றாரு. அப்போ எவ்வளவு வசதியா வாழ்ந்திருக்காங்கன்னு புரிஞ்சுக்கணும். மங்கள கலசம் வேதிகை தோறும், என்னன்னா ஒவ்வொரு மங்கள கலசம் திண்ணைகள்ல எல்லாம் வைக்க வச்சிருக்காங்களாம். எதுக்காகனா அங்கெல்லாம் யாகசாலை இருக்கிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக. அப்புறம் தேர் நிக்குதான், அப்படியே நடராஜ பெருமான் நேரா வந்து அந்த தேர்ல ஏறிதானே வருகிறார். அப்போ அந்த தேர் எப்படி இருக்குன்னா விளக்குகளால அப்படி அலங்கரிக்கப்பட்டிருக்கான், ஒளியில பிரகாசிக்குதான் அந்த தேர் அப்படி இருக்கான். அன்னச்சத்திரங்கள் நிறைய இருக்குதான். அன்னச்சத்திரங்கள்ல என்ன செய்யறாங்கன்னா உயர்ந்த ஜாதி நெல் தானா, எங்கேயுமே இருக்கிற கழிவு கட்டையை கொண்டு வந்து தர்மத்துக்கு போடல, உயர்ந்த ஜாதி நெல் செந்நெல் அப்படிங்கிறாரு. அது அப்படியே சோற்று குவியல் மலை மாதிரி குமிஞ்சு கிடக்கும், அப்படி சமைச்சு சமைச்சு வச்சிருக்கிறாங்க வரவங்க எல்லாம் சாப்பிடுறதுக்கு. அங்கே இன்னொரு விஷயம் முக்கியமா பாக்குறாரு பாருங்க, விதானத்தில் பந்தல், நீர் பந்தல், த நம்ம தண்ணீர் பந்தல் சொல்றோமே, அங்க குளிர்ந்த பல வகைப்பட்ட நீர்பானங்கள் இருந்தன அப்படிங்கிறாரு. அதுதான் நீடு தன் புனல்கள் அப்படின்னு புளூரல்ல சொல்றாரு அந்த இடத்துல. பன்மை புனல்கள் அப்படின்னா வெறும் தண்ணி மட்டும் கொடுக்கல, தண்ணி மாதிரி இன்னும் என்னென்னவோ சாப்பிடுறதுக்கு கொடுக்குறாங்க. அதைத்தான் அப்படி சொல்லி இருக்கிறாரு. நீண்ட திருவீதிகளில் எல்லாம் தேவர்கணம் நீளிடை தோறும் அப்படிங்கிறார். நிறைந்த தேவர்கணம் என்று அவர் சொல்லுவது தேவர்களை அல்ல, இங்க சொல்றது பக்தர் கூட்டம், பக்தர் கூட்டத்தை தான் தேவர்கணம் அப்படின்னு சொல்றாரு.
வீதிகளெல்லாம் பக்தர் கூட்டத்தால் நிறைந்திருக்கிறது அப்படின்னாரு. இப்படித்தான் தில்லை சிதம்பரத்திலே அந்த கோபுர வாசல் நுழைவாயில்கள் இருக்கே, அந்த இடத்துல எல்லாம் இப்படித்தான் அதை சுற்றிலும் இருக்கிறது அப்படிங்கிற காட்சியை காட்டுறாரு. இந்த காட்சியை சொல்லும் பொழுதே, இந்த பாடலை பாடும் பொழுது, இதை படிக்கும் பொழுதே இன்னும் நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு மனசுக்குள்ள அப்படி ஃபிளாஷ் ஆகுற மாதிரி வருது. இப்போ எங்கெல்லாம் கோபுர வாசல்ல எல்லாம் மயில்கள் ஆடும்னாரே, இப்ப திருஞான சம்பந்தருடைய தேவாரம் நமக்கு ஞாபகம் வருது பாருங்க. கூவும் குயில்கள் ஆடும் மயில்கள் இன்சொல் கிளிப்பிள்ளை அப்படின்னு பாடுவாரே, அது ஞாபகம் வருது. இப்ப திருநாவுக்கரசர் சொல்லுவாரே, முருக வாங்கி கடைய முன்னிற்குமே அது அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம். அந்த வார்த்தையை மறந்துட முடியுமா? அப்பர் சுவாமிகள் திருவாக்கு. அதேதான் இங்கேயும் சேக்கிழார் சுவாமிகள் சொல்றாரு. எப்படி இருக்குன்னா சென்னல் அன்ன மலை சாலைகள் தோறும் அப்படிங்கிறார் பாருங்க. எல்லா தர்மசாலைகள்லயும் சென்னல் அன்னம் மலை போல இருக்கு அப்படின்னு. அதேதான் இங்க அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் ஞாபகம் வருது நமக்கு. அதே போலவே இன்னொரு இடத்துல சொல்லும்போது கோபுர நுழைவாயில்கள் அப்படின்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, கோவிலை சுற்றிலும் இவையெல்லாம் இருக்கின்றன அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக. இப்போது தேரோடும் திருவீதிக்கு வந்திருக்காரு நம்பி ஆரூரர். அங்கே அந்த திருவீதியையும் வணங்குகிறார் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. பாட்டை பாருங்க. எண்ணில் பேர் உலகு அனைத்திலும் உள்ள எல்லையில் அழகு சொல்லிய எல்லாம் மண்ணில் இப்பதியில் வந்தன என்ன மங்களம் பொலி வளர்த்தன ஆகி புண்ணிய புனித அன்பர்கள் முன்பு புகழ்ந்து பாடல் புரி பொற்பின் விளங்கும் அண்ணல் ஆடு திரு அம்பலம் சூழ்ந்த அம்பொன் வீதியினை நம்பி வணங்கி. அப்படி போகுது பாட்டு. நம்பி எதை வணங்குறாருன்னா பொன் வீதியையே வணங்குறாரா. ஏன்னா நடராஜ பெருமான் கோவில்ல மட்டும்தான், தில்லை சிதம்பரத்திலே மட்டும் மூலவரே இறங்கி வந்துதானே இந்த வீதி உலா இந்த தெருவுல வராரு. அவரே வந்து இறங்கி நடக்கிற பாதையாச்சே, அதனால அந்த தெருவையே வணங்கினாராம் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அதுதான் சொல்றாங்க. எப்பேற்பட்ட தெரு அப்படின்னு சொல்லும் போது சொல்றாங்க பாருங்க, இந்த இரே ஈரேழு பதினாலு உலகத்திலையும் எவ்வளவு அழகான பொருட்கள், எவ்வளவு அழகான விஷயங்கள் உண்டோ அது அத்தனையும் ஒன்னா திரண்டு இந்த பூமியில இந்த தில்லை திருப்பதியில வந்து குமிஞ்சு கிடக்கு அப்படின்னு சொல்லும்படியா மங்களகரமா இருக்குதான், செல்வ செழிப்போட இருக்குதான். அப்படிப்பட்ட இந்த தில்லை திருநகர் வீதியில முற்பிறவி பயனாலதான் அதை பார்க்கவும் முடியும், அதை பாடவும் முடியும் அப்படிங்கிறார் சேக்கிழார் சுவாமிகள். அப்படி புண்ணிய பலனால அன்பர்கள் எல்லாம் பாடி வச்சிருக்காங்களாம் இந்த தில்லை பதியை பற்றி. அந்த பாடல்கள், அந்த தோத்திர பாடல்கள், அதனுடைய சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குதான். அப்படி அன்பர்கள் பாடிய பாடல்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டே இருக்கின்ற அந்த திரு அம்பலம் சூழ்ந்த அம்பொன் வீதியினை நம்பி வணங்கி என்ன செய்யறாரு?
மால் அயன் சதமகன் பெருந்தேவர் மற்றும் உள்ளவர்கள் முற்றும் நெருங்கி சீல மாமுனிவர் சென்று முன் துண்ணி திருப்பிரம்பின் அடிகொண்டு திளைத்து காலம் நேர்படுதல் பார்த்து அயல் நிற்ப காதல் அன்பர் கணநாதர் புகும் பொன் கோல நீடு திருவாயில் இறைஞ்சி குவித்த செங்கை தலைமேல் கொடு புக்கார். என்ன செய்ய போறாருன்னா தலைமேல கை வச்சு வணங்குறாராம். அப்படி வணங்கி கொண்டு கோவிலுக்குள்ளே புகுகிறார் அப்படிங்கிறாங்க. அதுதான் இந்த பாட்டு. பிரம்மா, திருமால், இந்திரன், அப்படி பெரிய தேவர்களாகிய வருணன், அக்னி, யமன் எல்லாரும் என்ன செய்யறாங்கன்னா ஒரு ஒருத்தரும் ஒருத்தர் கூட விடுபடலையா, எல்லாம் வரிசையா வந்து நிக்கிறாங்களாம். அங்கதான் ஒழுக்கம் நிறைந்த முனிவர்களும் இவங்களோட சேர்ந்து அவங்களும் முந்தி கொண்டு போகிறார்கள். எல்லாரும் காலம் நல்லா அல்லா காலம் அப்படின்ட்டாரு. எம்பெருமானை தரிசிக்கும் நேரம் அல்ல. எனவே காவல் நாயகராகிய நந்தியம்பெருமான் அவர்களை வரிசைப்படுத்தும் பொருட்டு தன் கையிலே உள்ள பிரம்பினால் அவர்களை அடித்தல் உண்டு அப்படிங்கிறாரு சேக்கிழார் சுவாமிகளே சொல்றாரு. அதையும் வாங்கிக்கிட்டு இந்த பெரும் பேரு பெற்றோமே, அது எது, நந்திதேவர் நம்மளை அடிச்சாரே அதுவே பெரிய பேரு அப்படின்னு யாரெல்லாம் சொல்றாங்க? இந்திராதி தேவர்களும் முனிவர்களும் எல்லாரும் சொல்றாங்களாம். அப்படி அதுக்கும் சந்தோஷப்பட்டுக்கிறாங்களாம், மகிழ்ச்சியில திளைக்கிறாங்களாம். தரிசனத்திற்குரிய நேரத்தை எதிர்பார்த்து அப்படி பக்கத்துல அப்படி சைடுல ஒதுங்கி நிக்கிறாங்களாம். ஆனாலும் எம்பெருமானிடம் உண்மையான பக்தி கொண்ட சிவனடியார்களும் கணநாதர்களும் எந்த தாமதமும் இல்லையா, கோபுரத்தின் உள்ளே செல்லும் பேறு பெற்றவர்களாவார்கள் அப்படின்ட்டாரு. நேரா போய் அவங்கெல்லாம் தரிசனம் பார்த்துருவாங்களாம். மற்றவங்களெல்லாம் ஓரமா நிக்க வச்சிருவாராம் நந்தி தேவர். யாரு சிவன் அடியார்களோ அவங்க நேரா சிவனை போய் பாருங்க, நடராஜ பெருமாள் ஆனந்த தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறாரே, அந்த தாண்டவத்தை போய் ரசிக்கலாம் அப்படின்னு விட்டுருவாராம். அதான் இங்க சொல்றாங்க. அப்படி அழகான நீண்ட அலங்கரிக்கப்பட்ட திருவாயில், அதுல தலைமேல கைய வச்சு உயர்த்திக்கிட்டாரா நம்பி ஆரூரர். எம்பெருமானை அப்படி வணங்கிக்கிட்டு இந்த கோவிலுக்குள்ளே நுழைந்தார் அப்படிங்கிறாங்க. கோயிலுக்குள்ள நுழைஞ்சிட்டாரு. பெருமதில் சிறந்த செம்பொன் மாளிகை மின் பிறங்கு பேரம்பலம் மேரு வருமுறை வலம் கொண்டு இறைஞ்சிய பின்னர் வணங்கிய மகிழ்வொடும் புகுந்தார். அருமறை முதலில் நடுவினில் கடையில் அன்பர்தம் சிந்தையில் அலர்ந்த திருவளர் ஒளிசூழ் திருச்சிற்றம்பலம் முன் திரு அணுக்கன் திருவாயில் அப்படிங்கிறாரு. பெரிய மதில்களால சூழப்பெற்றது இல்லையா, பொன்னால் அமைக்கப்பட்டதான மாட மாளிகைகள் மின்னல் போல அப்படி ஒளி பிரகாசிக்குதான், மேருமலை போன்ற பேரம்பலம் நிக்குதான். அதெல்லாம் வலம் வருகின்ற முறைப்படி அவர் வலம் வந்தாராம்.
வணங்கி எழுந்தாராம். அதே மகிழ்ச்சியோட எம்பெருமான் தில்லைக்கூத்தன் வீற்றிருக்கிற சிற்றம்பலத்தின் அருகாமையில அங்கு அமைந்திருக்கிற திருவாயிலின் வழியாக உள்ளே செல்லலானார். உள்ள கர்ப்பகிரகத்தை நோக்கி போகிறார். எல்லாராலும் அறிவதற்கு அருமையானவன், வேதத்தின் முதலிலும் இடையிலும் நிறைவிலும் ஓதப்படுவதும் சிவனடியார்கள் தம் உள்ளத்திலே இதய தாமரையிலே மலர் போல் மலர்ந்திருப்பது எது? செல்வச் செழிப்பு ஓங்கி பிரகாசிப்பதுமாகிய அந்த திருச்சிற்றம்பலம். அந்த சிற்றம்பலம் முன்பாக நம்பியாரூரர் சென்று சேர்ந்தார் அப்படிங்கிறாரு. நம்பி ஆரூரர் இங்கே இறைவன் திருமுன் வந்து நிற்கிறார். வையகம் பொலிய மறை சிலம்பு ஆர்ப்ப மன்றுளே மால் அயன் தேட ஐயர்தாம் வெளியே ஆடுகின்றாரை அஞ்சலி மலர்த்தி முன் குவித்த கைகளோ திளைத்த கண்களோ அந்த கரணமோ கலந்த அன்பு உந்த செய் தவ பெரியோன் சென்று தாழ்ந்து எழுந்தான் திருக்களிற்றுப்படி மருங்கு அப்படிங்கிறாரு. இந்த உலகத்திலேயே உயிரினங்கள் எல்லாம் உய்ய வேண்டும். வேதங்களின் ஒலி சிலம்போலி போல அப்படி இசைக்குதான் திருச்சிற்றம்பலத்துக்குள்ள. அங்கே காக்கும் கடவுளாகிய திருமாலும் படைக்கும் கடவுளாகிய பிரம்மதேவனும் பன்றி வடிவம் கொண்டும் திருமால் எப்படி ரெண்டு பேரும் அன்ன வடிவம் கொண்டும் போயிட்டு வந்தாங்களே, எம்பெருமானின் திருவடியையும் திருமுடியையும் தேடி காணப்பெறாதவர்களாக நின்றார்களே. எம்பெருமானோ ஆகாய வெளியில் நின்று ஆனந்த தாண்டவம் தானே ஆடிக்கொண்டிருந்தார். அந்த பேரழகை கண்டு ஆனந்த தாண்டவம் ஆடுகிறாரே, அந்த பேரழகை கண்டு இரு கைகளையும் தலைமேல் குவித்து அஞ்சலி செய்து மனம் மகிழ்ந்தாராம். ஆனந்த பரவசம் கொண்டாராம். கண்கள் அப்படியே ஆனந்த கண்ணீர் சொரியுதான், மகிழ்ச்சியில திளைக்கிறார். மனம் புத்தி சித்தம் அகங்காரம் எல்லாத்தாலையும் அன்பு மட்டுமே வெளிப்பட்டதா இறைவன் மேல. செயற்கரிய தவத்தை செய்து விளங்குகின்ற நம்பியாரூரர் இப்படித்தான் இருந்தாராம். அந்த மனநிலை, அந்த உடம்பு மனசு புத்தி எல்லாத்துலயும் சிவபெருமானை மட்டுமே நிறுத்தி கொண்டு திருக்களிற்றுப்படியின் அருகே சென்று தாழ்ந்து பணிந்து வணங்கி எழுந்தார். அப்படின்னா பெருசா சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணி எந்திரிச்சிருக்கார். அதைத்தான் அவர் சொல்றார். இப்படி எழுந்தாரே நடராஜர் திருப்பாதத்தை அங்க என்ன காரணம் வச்சிருக்காரோ அதை எப்போத்தானே நடைபெறுகிறது. நம்பி ஆரூரர் தில்லை சிதம்பரத்திலே வந்து இறைவனை வணங்கி இருக்கிறார். மேற்கொண்டு அவர் என்ன செய்ய போகிறார் நாளை பார்ப்போம்.